If you go to the Old Testament, there's not much or almost nothing written about husband-wife relationships,
பழைய ஏற்பாட்டிற்கு நாம் சென்றால் அங்கே கணவன் மனைவி உறவை குறித்து கிட்டத்தட்ட ஒன்றுமே எழுதப்படவில்லை என்று நாம் சொல்லலாம்.
because that was not a very important thing.
ஏனென்றால் அது அவ்வளவு முக்கியமான ஒரு காரியம் அல்ல.
But when you come to the New Testament,
புதிய ஏற்பாட்டுக்கு வரும்பொழுது
there's great importance given to husband-wife relationships.
கணவன் மனைவி உறவுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது.
And I think in most churches, they don't understand this.
அநேக சபைகளிலே இதை அவர்கள் விளங்கிக் கொள்வதில்லை.
A lot of people think that a church is strong if you have a lot of people coming there and a lot of people praising the Lord and they've got a lot of activities
அநேகர் எண்ணுவதெல்லாம் சபைக்கு நிறைய பேர் வர வேண்டும், நன்றாக சத்தம் போட்டு ஆரவாரித்து துதிக்க வேண்டும், அடிக்கடி கூட்டங்கள் நடக்க வேண்டும், அப்பொழுது அது வலிமையான சபை என்று எண்ணுகிறார்கள்.
and um, they have some open-air evangelistic activity.
திறந்தவெளி பிரசங்கம், சில சுவிசேஷ கூட்டங்கள், கிரியைகள் இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தால் அது வலிமையான சபை என்று எண்ணுகிறார்கள்.
But you don't see that in the Bible.
நான் ஆனால் நாம் வேதத்திலே அதை பார்ப்பதில்லை.
First of all, in the Bible, you never could, they could not have large gatherings because they didn't have any building. You could only meet in small groups of fifty in some houses.
புதிய ஏற்பாட்டிலே வாசிக்கும் பொழுது அவர்களுக்கு பெரிய பெரிய கட்டடங்கள் எல்லாம் அந்த காலங்களில் இல்லை. அவர்கள் வீடுகளிலே தான் சபைகளாய் கூடினார்கள். ஆகவே கிட்டத்தட்ட ஐம்பது பேர் அறுபது பேர் இவ்வளவுதான் ஒரு சபையினுடைய எண்ணிக்கையாய் இருந்தது.
So, all the New Testament churches were just fifty, sixty people meeting in different, different houses in a city.
ஆகவே புதிய ஏற்பாட்டு சபைகள் எல்லாமே வெவ்வேறு பட்டணங்களிலே ஐம்பது அறுபது பேராகத்தான் கூடி வந்தார்கள்.
One of the big advantages of that is that they were like a family.
அதனுடைய ஒரு பெரிய நற்பயன் என்னவென்றால் அவர்கள் ஒரு குடும்பத்தினுடைய உணர்வை பெற்றார்கள்.
They used to meet in a home, so the family atmosphere was there.
ஒரு வீட்டிலே குடும்பத்திலே அவர்கள் கூடும் பொழுது அந்த குடும்பத்தினுடைய ஒரு சூழலை அவர்கள் பெறுகிறார்கள்.
And the important thing was not that they shouted and praised God.
அவர்கள் சத்தம் போட்டு ஆண்டவரை துதித்தார்களா இல்லையா என்பது முக்கியமல்ல.
Those days they were so persecuted that they could not shout because the Roman soldiers will come and find out where they are and catch them.
அந்த நாட்களில் உபத்திரவங்கள் பெருகி இருந்தது. ரோம போர்ச்சேவகர்கள் சபை கூடுகிறது என்று அறிந்தால் வந்து பிடித்துக் கொண்டு போய்விடுவார்கள் என்ற எண்ணம் இருந்தபடினாலே அவர்கள் அதிக சத்தமாய் ஆண்டவரை துதிக்க முடியாதிருந்தது.
In Saudi Arabia, it's like that today.
Saudi Arabia என்ற நாட்டிலே இன்றைக்கும் காரியங்கள் இப்படித்தான் இருக்கிறது.
Uh, the churches there cannot shout.
அங்குள்ள சபைகளிலே சத்தம் போட்டு ஆரவாரித்து துதிக்க முடியாது.
If you do that, the police will come and take you all to jail.
அப்படி நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் போலீஸ் வந்து உங்களை சிறைச்சாலையிலே தள்ளிவிடும்.
So, it's like that in China today.
இன்றைக்கு சீனா தேசத்திலேயும் காரியங்கள் இப்படித்தான் இருக்கிறது.
So Jesus never said a good church is the one that shouts and praises God a lot.
ஆகவே அதிகமாய் சத்தம் போட்டு துதிக்கிற சபைதான் நல்ல சபை என்று இயேசு சொல்லவில்லை.
He never said a good church is that which has got many thousands of people.
நல்ல சபை என்றால் அநேக ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கூட வேண்டும் என்றும் அவர் சொல்லவில்லை.
He said a good church is that where they love one another.
நல்ல சபையினுடைய அடையாளம் அங்கே ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுவார்கள்.
But Christianity has lost that vision.
ஆனால் கிறிஸ்தவம் இந்த தரிசனத்தை இழந்து நிற்கிறது.
So many other things have become more important.
எவ்வளவோ பிற காரியங்கள் முக்கியமானதாய் மாறிவிட்டது.
Uh, how loud you shout and praise.
எவ்வளவு சத்தம் போட்டு துதிக்க முடியும்?
Do you fast?
உபவாசிக்கிறீர்களா?
Um, do you speak in tongues?
அந்நிய பாஷை பேசுகிறீர்களா?
All these things have become important.
இன்றைக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் தான் முக்கியமானதாய் மாறிவிட்டது.
And the most important things,
மிக முக்கியமான காரியங்கள் அன்பு,
like love and humility, are very rarely found today.
தாழ்மை. இது காண்பதற்கே அரிதாய் போய்விட்டது.
What is the most uh, important characteristic of a spiritual leader or elder?
ஒரு ஆவிக்குரிய தலைவன், மூப்பன், இவருடைய தன்மைகள் எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும்?
It's not that they can preach well.
நன்றாக பிரசங்கிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று அல்ல.
I, I don't think all the elders in the New Testament were great preachers,
புதிய ஏற்பாட்டு சபைகளில் உள்ள எல்லா மூப்பர்களுமே பெரிய பிரசங்கியார்கள் என்று நான் எண்ணுவதில்லை.
but they were very humble people.
ஆனால் அவர்கள் மிகுந்த தாழ்மையுள்ளவர்களாய் இருந்தார்கள்.
They did not give others the impression, I'm better than you.
உங்களை காட்டிலும் நான் சிறந்தவன் என்கிறதான எண்ணத்தை அவர்கள் ஒரு காலம் மற்றவர்களுக்கு அளித்ததில்லை.
That is the mark of a godly man.
இதுதான் தேவ பக்தியுள்ள மனிதனுடைய அடையாளம்.
He's a humble man, like Jesus.
அவன் ஒரு தாழ்மையுள்ள மனிதன், இயேசுவை போல.
But we have very few elders and leaders like that.
இது போன்ற தலைவர்கள், மூப்பர்கள் வெகு சிலரே இன்றைக்கு இருக்கிறார்கள்.
All over the world, it's very difficult to find,
முழு உலகத்திலேயும் நீங்கள் தேடி பார்த்தால் காண்பதற்கு அரிதாய் இருக்கிறது.
because other values have become more important.
மற்ற மதிப்பீடுகள் முக்கியமானதாய் மாறிவிட்டது.
In the same way,
அதே விதமாகத்தான்
the importance of the family is also not stressed in many churches.
அநேக சபைகளிலே குடும்பத்தினுடைய முக்கியத்துவம் வலியுறுத்தப்படாமலே இருக்கிறது.
The strength of a church is the strength of the families.
ஒரு சபையினுடைய வலிமை குடும்பத்தினுடைய வலிமை.
So if you want to find out how strong a church is,
ஒரு சபை எவ்வளவு பலன் உள்ளதா இருக்கிறது என்று நீங்கள் காண வேண்டுமானால்,
you can't count the number of people on Sunday. That means nothing.
ஞாயிற்றுக்கிழமை எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள் என்று எண்ணி பார்ப்பதிலே பிரயோஜனமில்லை.
How loudly they sing and praise, or how well they sing and praise, or how good their musical instruments are, these count for zero.
எவ்வளவு சத்தம் போட்டு ஆண்டவரை பாடுகிறார்கள், துதிக்கிறார்கள், எவ்வளவு இசைக்கருவிகளை நேர்த்தியாய் நேர்த்தியாய் வாசிக்கிறார்கள், இவைகளெல்லாம் ஒன்றுமில்லை, அவைகளுடைய மதிப்பு பூஜ்ஜியம்தான்.
But what I would like to find out is, how do these husbands and wives live at home?
ஆனால் இந்த கணவன் மனைவிமார்கள் குடும்பத்திலே எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதிலே நான் ஆர்வம் ஆர்வமுள்ளவனாயிருக்கிறேன்.
That is the strength of the church.
அதுதான் சபையினுடைய வலிமை.
And even if you don't know that, the devil knows that.
உங்களுக்கு அது தெரியாவிட்டாலும் சாத்தானுக்கு நன்றாக தெரியும்.
And so the devil doesn't care how loudly you shout.
ஆகவே எவ்வளவு சத்தம் போட்டு நீங்கள் துதிக்கிறீர்கள் என்பதை குறித்து பிசாசுக்கு அக்கறை இல்லை.
He doesn't even care if your numbers increase.
உங்களுடைய எண்ணிக்கை பெருகும் பொழுது அதை குறித்தும் பிசாசுக்கு அக்கறை இல்லை.
So long as the family life is weak, he knows the church will never be strong.
குடும்ப குடும்ப வாழ்க்கையானது பலவீனப்பட்டிருக்கும் வரைக்கும் சபையானது வலிமை பெற முடியாது என்று அவனுக்கு தெரியும்.
And the family life is a hidden thing.
குடும்ப வாழ்க்கை என்பது மறைவான ஒரு காரியம், அதை யாரும் பார்க்க முடியாது.
Nobody can see that. And who knows how you live with your wife?
மனைவியோடு கூட எப்படி வாழுகிறீர்கள் என்று யாருக்கு தெரியும்?
Everybody looks very holy on Sunday morning.
ஞாயிறு காலையிலே பார்க்கும்பொழுது எல்லாருமே பரிசுத்தவான்களாய் பரிசுத்த வாட்டிகளாய் காட்சியளிக்கிறார்கள்.
Uh, when I look at all of you sitting here,
இங்கே அமர்ந்திருக்கிறவங்க எல்லாரையும் நான் பார்க்கும் பொழுது
you look like the holiest, humblest, loving people on the earth.
இந்த பூமியிலேயே பார்க்கக்கூடாத மிகவும் தாழ்மையுள்ள பரிசுத்தமுள்ள அன்பான மக்களாக காட்சியளிக்கிறீர்கள்.
But is that how you live at home?
அப்படித்தான் வீட்டிலேயே வாழ்கிறீர்களா?
I don't know.
எனக்கு தெரியாது.
The Bible says your Father who sees in secret will reward you openly.
அந்த ரங்கத்திலே பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று வேதம் சொல்கிறது.
The strength of my life is not how much I know the Bible or how well I can preach.
என்னுடைய வாழ்க்கையினுடைய பலனானது எந்த அளவுக்கு நன்றாக பிரசங்கிக்கிறேன், எந்த அளவுக்கு வேதத்தை அறிந்திருக்கிறேன் என்பதை பொறுத்து அல்ல.
It is how I behave with my wife at home and my children.
என்னுடைய குடும்பத்திலே மனைவியோடு கூட நான் எப்படி நடந்து கொள்கிறேன், பிள்ளைகளோடு கூட எப்படி நடந்து கொள்கிறேன் என்பதை பொறுத்து இருக்கிறது.
If I don't walk in humility and love and purity at home,
குடும்பத்திலே தாழ்மையிலே அன்பிலே பரிசுத்தத்திலே நான் நடக்கவில்லை என்றால்
I can fool you, but God won't support me.
உங்களை வேண்டுமானால் நான் ஏமாற்றி விடலாம், ஆனால் தேவன் ஒரு காலம் என்னை தாங்க மாட்டார்.
So please remember, all of you families, that you have a major responsibility in making the church strong.
நீங்கள் குடும்பமாய் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் சபையை வலிமையாய் மாற்றுவதற்குரிய பெரிய பொறுப்பு உங்களை சார்ந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
You may feel nobody sees you,
யாருமே என்னை பார்க்கவில்லை என்று உணரலாம், குடும்பத்தில் எப்படி நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று.
how you live at home. But God sees you.
ஆனால் தேவன் அதை பார்க்கிறார்.
And the God who sees in secret rewards openly.
அந்தரங்கத்திலே பார்க்கிற பிதா தேவன் வெளியரங்கமாய் பலனளிப்பார்.
That's something Jesus said. Your Father who sees in secret will reward openly. He said it three times in Matthew six.
மத்தேயு ஆறாம் அதிகாரத்திலே மூன்று இடங்களிலே இயேசு அந்தரங்கத்திலே பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று சொல்லியிருக்கிறார்.
And he emphasized in that chapter that the most important thing about the Christian life is what you do in secret.
கிறிஸ்தவ வாழ்க்கையின் முக்கியமான காரியம் என்னவென்றால் அந்தரங்கத்திலே நீங்கள் செய்கிற காரியம்தான் என்பதை வலியுறுத்தும்படியாக அப்படி சொல்லியிருக்கிறார்.
Your secret life is the most important part of your life.
உங்களுடைய அந்தரங்க வாழ்க்கை தான் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான பகுதியாக இருக்கிறது.
Uh, look at that building. That building there has got a foundation.
அங்கே இருக்கிற கட்டடத்தை பாருங்கள். அந்த கட்டடத்திற்கென்று ஒரு அஸ்திபாரம் இருக்கிறது.
Something like this shed, this doesn't need a foundation.
இது போன்ற ஒரு கொட்டகை எதற்கு அஸ்திவாரம் தேவையில்லை.
But then this will collapse after some time.
ஆனால் சில நாட்கள் கழித்து இது இடிந்து இடிந்து விழுந்துவிடும்.
But a building like that can last for hundreds of years.
ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கட்டடமானது நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் நிலைத்திருக்கும்.
Why?
ஏன்?
Not because of what you see on the outside.
நீங்கள் வெளியே பார்க்கிற காரியங்களை நிமித்தமாய் அல்ல.
The strength of that building is in its foundation.
அந்த கட்டடத்தினுடைய வலிமை அதனுடைய அஸ்திபாரத்திலே காணப்படுகிறது.
Or we can say the strength of that building is in the part of that building which you cannot see.
அந்த கட்டடத்திலே பார்க்க முடியாத பகுதியிலே தான் அந்த கட்டடத்தினுடைய வலிமை மறைந்திருக்கிறது, அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம்.
It's the same with a tree.
அதே போலத்தான் ஒரு மரத்தை எடுத்துக்கொண்டாலும்
Sometimes when there is a storm in Bangalore,
பெங்களூரிலே சில சமயத்திலே புயல் வீசும்.
the two big trees there on the roadside,
அந்த சாலையிலே இரண்டு பெரிய மரங்கள் இருக்கிறது.
one falls and the other doesn't fall.
ஒன்று விழுந்து விடுகிறது, மற்றொன்று விழாமல் நிற்கிறது.
Why is that?
ஏன் அப்படி?
Both look good big trees.
இரண்டுமே பார்ப்பதற்கு நல்ல பெரிய மரங்களாக காட்சியளிக்கிறது.
How is it one fell so quickly and the other is still standing strong?
எப்படி ஒன்று நிற்கும் பொழுது இன்னொன்று விழுந்து விடுகிறது?
You know the reason.
உங்களுக்கு அந்த காரணம் தெரியும்.
Because the roots of one were strong and the roots of the other were all eaten up.
ஒரு மரத்தினுடைய வேர்கள் எல்லாம் வலிமையானதா இருக்கிறது, இன்னொரு மரத்தினுடைய வேர்கள் அரிக்கப்பட்டு போய்விட்டது.
So just like a building, what is the most important part of a tree?
ஒரு கட்டடத்தை போலவே ஒரு மரத்தினுடைய மிக முக்கியமான பகுதி எது?
That part which you cannot see.
நீங்கள் பார்க்க முடியாத, காணக்கூடாத அந்த பகுதி அந்த பூமிக்கு பரப்பிலே கீழே இருக்கிறது.
Underground. The strength of a tree is not in its trunk or its branches.
ஒரு மரத்தினுடைய வலிமையானது அதனுடைய அடித்தண்டிலோ அல்லது கிளைகளிலோ இல்லை, அது மறைவான பகுதியிலே தான் காணப்படுகிறது.
It's in the hidden part. The strength of a building is in the hidden part.
ஒரு கட்டடத்தினுடைய வலிமையானது அதனுடைய மறைவான பகுதியிலே காணப்படுகிறது.
The strength of your life is in the, your heart, which nobody can see, whether it's pure or not.
உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையினுடைய வலிமை யாரும் காணக்கூடாத உங்களுடைய இருதயத்திலே தான் காணப்படுகிறது.
That is the difference between the true church and the false church.
ஒரு மெய்யான சபைக்கும் பொய்யான போலியான சபைக்கும் இதுதான் வித்தியாசம்.
The Bible calls it Jerusalem and Babylon.
வேதமானது இதை எருசலேம் என்றும் இன்னொன்றை பாபிலோன் என்றும் அழைக்கிறது.
What is the main difference?
பிரதானமான வித்தியாசம் என்ன?
In Jerusalem, they emphasize the hidden life.
எருசலேமிலே மறைவான வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது.
That part which nobody can see.
யாரும் காணக்கூடாத அந்த பகுதி.
But in Babylon, the emphasis is in what you can see.
ஆனால் பாபிலோனிலே இருக்கக்கூடிய முக்கியத்துவம் என்னவென்றால் நீங்கள் காணக்கூடிய காரியங்கள் தான்.
They'll talk about an activity which people can see.
ஜனங்கள் எப்படியாவது நாம் செய்யக்கூடிய கிரியைகளையும் நடவடிக்கைகளையும் செயல்பாட்டுகளையும் பார்க்க வேண்டும்.
If they pray, everybody knows that they pray.
ஜெபிக்கிறார்கள் என்று சொன்னால் எல்லாருமே இவர்கள் ஜெபிக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்வார்கள்.
Not like Jesus said that nobody should know.
யாரும் நீங்கள் ஜெபிக்கிறதை அறியக்கூடாது என்று இயேசு சொன்னது போல அல்ல.
If they fast, they'll let everybody know they are fasting.
அவர்கள் உபவாசிக்கிறார்கள் என்று சொன்னால் எல்லாரும் அறியத்தக்க விதத்திலே அதை அவர்கள் செய்கிறார்கள்.
That is Babylon.
அது பாபிலோன்.
If they give money, everybody must know how much they give.
அவர்கள் தேவனுக்கென்று பணத்தை கொடுத்தால் எவ்வளவு கொடுக்கிறார்கள் என்று மற்றவர்கள் எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
That is how the devil has fooled Christianity to build Babylon.
பா-, பாபிலோனை கட்டும்படியாக இப்படித்தான் சாத்தான் அநேக கிறிஸ்தவர்களை வஞ்சித்து விட்டான்.
But true Christianity,
மெய்யான கிறிஸ்தவம் என்றால்
if they give money, nobody knows it.
பணத்தை கொடுக்கும் பொழுது யாரும் அதை அறிய மாட்டார்கள்.
If they pray, nobody knows it.
ஜெபிக்கிற வாழ்க்கையானது மற்றவர் யாருக்கும் தெரியாது.
If they fast, nobody knows it.
உபவாசித்தாலும் அது மற்றவர்களுக்கு தெரியாது.
It's the hidden life that gives them strength, just like a building or a tree.
ஒரு கட்டடத்தை போல, ஒரு மரத்தை போல மறைந்திருக்கிற அந்தரங்க பகுதிதான் வலிமையை கொடுக்கிறது.
But because most believers don't have any discernment,
அநேக விசுவாசிகளுக்கு பகுத்தறியத்தக்கதான திறன் இல்லாதபடினாலே
so somebody gets up here and preaches loud and shouts and all that, people think, oh, he's a very spiritual man.
இங்கே யாராவது எழுந்து நின்று சத்தம் போட்டு வல்லமையாக சத்தத்துடன் பிரசங்கித்தால் இவர் மிகுந்த ஆவிக்குரியவர் என்று ஜனங்கள் எண்ணுகிறார்கள்.
And he talks about evangelism and fasting and praying and all that, and people think, oh, he's a spiritual man.
உபவாசத்தை குறித்து, ஜெபத்தை குறித்து, சுவிசேஷ மயமாக்குதலை குறித்து பிரசங்கிக்கும் பொழுது ஐயோ இவர் ஆவிக்குரிய மனிதன் என்று எண்ணுகிறார்கள்.
How do they think like that?
ஏன் இப்படி எண்ணுகிறார்கள்?
Because ninety percent of believers don't have discernment.
தொண்ணூறு சதவீத கிறிஸ்தவர்களுக்கு பகுத்தறிகிற திறன் இல்லை.
But such people can't fool me.
ஆனால் அப்படிப்பட்ட நபர்கள் என்னை ஏமாற்ற முடியாது.
I can taste that spirit when they speak.
அவர்கள் பேசும் பொழுது என்ன ஆவியிலே பேசுகிறார்கள் என்பதை நான் ருசித்து பார்க்க முடியும்.
There's, uh, there's no humility there.
அங்கே தாழ்மை இல்லையே,
There's no brokenness.
அங்கே நொறுங்குதல் இல்லையே.
It's all very gifted,
ஆனால் வரங்கள் இருக்கிறது,
but, uh, it's not the Spirit of Christ.
ஆனால் அது கிறிஸ்துவினுடைய ஆவி இல்லை.
So remember that, don't think that you who have a family life, your family life is not important.
ஆகவே குடும்ப வாழ்க்கையை பெற்றிருக்கிற நீங்கள் குடும்ப வாழ்க்கை முக்கியம் இல்லை என்று நீங்கள் எண்ண வேண்டாம்.
It is more important for the building of the church.
சபை கட்டப்படுவதற்கு அதி முக்கியமான ஒன்றாகும்.
The strength of a church is in its families.
ஒரு சபையினுடைய வலிமை அதனுடைய குடும்பத்திலே தான் காணப்படுகிறது.
I hope all of you have learned something today.
இன்றைக்கு நீங்கள் எல்லாருமே ஒன்றை கற்றுக்கொண்டீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
And I pray that our churches will become strong because our homes are strong.
நம்முடைய குடும்பங்கள் வலிமையாய் மாறுகிறபடினாலே நம்முடைய சபைகளும் வலிமையாக மாறும் என்று நான் நம்புகிறேன்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
help us to build good homes,
நல்ல குடும்பங்களை கட்ட எங்களுக்கு உதவி செய்யும்.
Christian homes, godly homes,
நல்ல கிறிஸ்தவ குடும்பங்களை கட்ட உதவி செய்யும். தேவபக்தியுள்ள இல்லறங்களை கட்டியெழுப்ப உதவி செய்யும்.
and to bring up godly offspring.
தேவபக்தியுள்ள சந்ததியை உண்டாக்க உதவி செய்யும்.
We pray in Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.